போய்க்க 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 போய்க்க, மாடு பறந்து வரும், போய்க்க. கொஞ்சம் தூரம் அட்வான்ஸ் வச்சுக்க. ஆ ஓகே, மெதுவா மெதுவா அப்படியே போய்க்க, அப்படியே அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க.
விக்ரம் யாரு நிலவன்.
அச்சோ, நாட்டாணி சூர்யா எங்கிட்டே போயிட்டாப்லையா? அச்சோ,
அட தூக்குங்க சூர்யாவை. இரண்டாவதாக வன்னிச்சி பட்டினம் சேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். மூன்றாவதாக அல்லறை காளிதுணை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அடைக்கலம் காத்தையனார் கார்போட்டோ. நான்காவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சேமங்கோட்டை சுபி டிராவல். நடைபெறுகிற சிறிய மாட்டில மொத்தம் 21 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
மெதுவா மெதுவா அப்படி மெதுவா மெதுவா
பரிசு முழு பரிசு கொடுக்கிறோம். முதலாவதாக அல்லறை காளிதுணை மாங்குடி முருகேசன், தென்னங்குடி இடையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். இரண்டாவதாக அல்லறை காளிதுணை ASMS நண்பர்கள் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். லேச போங்க காரு மாடு வர்றாரு பக்கத்துல. மூன்றாவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் தேச நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். நான்காவதாக ஏம்பகோட்டை தர்ம முனீஸ்வரர் சுபி டிராவல். ஆறாவதாக மருங்கூரா கழுகுமனையா. பைக்கு பூரா பின்னாடி போடு, 11வது மாட்டுக்கு பின்னாடி மாறி பைக்க.
போய்க்க போய்க்க போய்க்க,
தஞ்சை மாவட்டம் தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
மெதுவாகவே மெதுவாகவே போய்க்க.
ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் வீரராகவபுரம் கரண்.
அப்படி சென்டரா வச்சுக்க, அங்கிட்ட வச்சுக்க.
இரண்டாவதாக அல்லறை ASMS நண்பர்கள். தற்போது இரண்டாவதாக வடக்கு வெண்ணிச்சிப்பட்டினம் தேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். மூன்றாவதாக அல்லறை, நான்காவதாக ஏம்பகோட்டை. நடைபெறுகிற சிறிய மாட்டில 21 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். முதல் சுற்றுக்கு 11 வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறங்க, யாரும் போக வேண்டாம். 2 சுற்று பந்தயம்,
ஐயோ, ஒரு வண்டி உள்ள வரந்துச்சியா?
2 சுற்று பந்தயம், பரிசு முழு பரிசு அப்படியே கொடுக்கிற. இன்னொரு சுற்றுக்கு பிரிக்கிற பரிசு கேட்கிறார் முன்னாள் சிவன் ஸ்டூடியோ.
ஆ நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மாடு வருது மாடு வருது, போய்க்க போய்க்க போய்க்க. கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிப்பாட்டிக்க.
முதலாவதாக தென்னங்குடி இடையாண்டி அப்பன் விக்ரம்
மெதுவா மெது.
வீடியோ வாங்க அட்வான்ஸா.
மூணாவது அதிகாரம் ரெண்டாவதா? தற்பொழுது இரண்டாவதாக நாகன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா.
ஏய் போயா, யாரை பற்றி ஏறி வாய சொல்கிற? ஏய் ஓரங்கட்டு ஓரங்கட்டியா.
தென்னங்குடி விக்ரம் யாழ் நிலவன் இடையாண்டி
போய்க்கலாம் போய்க்கலாம் அப்படி போய் போய்க்க, முன்னாடி போய்க்க.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணை. மூன்றாவதாக கழுகுமனை ஏஎஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் வெள்ளூர் நடேச தேவர் இணைந்து. ஐந்தாவதாக தற்பொழுது நான்காவதாக வடக்கு வெண்ணிச்சி பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் சுபி நினைவாக திருக்கலைக்காடு செந்தில்.
ஆ மாடு போய்.
ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது. கொடமாடு தென்னங்குடி இடையாண்டி எப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக நாகன்மயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசி ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். மூன்றாவதாக கழுகுமணி ஏஎஸ் பெரியதம்பி தேவர் நினைவாக மாதவன் காந்தி தேவர் வேலூர் நரேச தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மச்சான் கோட்டி மணி. நான்காவதாக வடக்கு வன்னிச்சி பட்டினம் சிபி நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். 11 வண்டி வருதுன்னு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ஐயா சைடுல மாடு வருது ஐயா, ஃப்ரண்ட்ல கீழே இறக்கிக்கங்க.
அண்ணா ஸ்பின்றண்ணா, பார்த்து பார்த்து.
எல்லாரும் சேர்ந்து பயமுறுத்தி விடாதீங்க ஐயா, சொல்லி வாய மூடல தள்ளிட்ட.
ஐயோ அங்கே சிவனத்தோடி அண்ணா ஹெல்ப் பண்ணிச்சு, ஹெல்ப் பண்ணிச்சு.
முதலாவதாக தென்னங்குடி இறையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன். அண்ணே ரெண்டு சுற்று பந்தயம். கார்போ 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 கார்போ
போட்டு நுப்பாட்டு நுப்பாட்டு நுப்பாடி நுப்பாடி நுப்பாடி.
கார்போ ரெண்டு சுற்று பந்தயம் பரிசு அப்படியே கொடுக்கிற முழு பரிசு.
மாடு வருது, போய்க்கும், பார்த்துக்கோ பார்த்துக்கோ. நுப்பாட்டி. ஏ வேணாம் வேணாம் வேணாம், ஏன் நுப்பாட்டு நுப்பாட்டு பார்த்துக்கோ.
இங்கே தான் பிரிக்கிறாங்க பாரு.
இரு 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 இரு. ஆ எடுத்துக்க, எடுக்க முடிஞ்சா எடுத்துக்க, போய்க்க. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. அவசரப்படா அவசரப்படா, பொறுமையாக போய்க்க. மெதுவா மெதுவா, அப்படியே இரு, அப்படியே.
கேப்பு கிடைக்குமா பார்த்து மாறிக்க. போகிற கடைக்கு ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணிக்க, ஸ்லோ பண்ணு. ஓகே, எடுத்துக்க. மெதுவா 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 மெதுவா. இரு இரு, ஒரு கட்டம். ஓகே, போய்க்கலாம். போய்க்க போய்க்க. வேலைக்கு போகிறாங்களாம் பைக்கில் வந்து வேலைக்கு போகிறாங்க, நின்று போட்டு தானே. உட்காந்துக்கிற வேலைக்கு போகிறோம். போய் மாடை ஒட்டியே போ. ஐயோ, மாடை ஒட்டி போ, மாடை ஒட்டி போ. இவர் மேலே போகிற மாதிரி.
தலைவரா ஒரு சைடு போங்க தலைவரா போட்டு.
ஏ ஏ சிவன் சூர்யா சும்மா தான் நிற்கிறா இல்லையா?
ஏ இல்லை, ஒரு சைடு போங்க தலைவரா, அங்கிட்டு இங்கிட்டு போட்டு ஆட்டமா.
என்ன அப்படி பண்ற நீ? ஒண்ணுமே தரல, அவனை கொண்டு போடுவேன். எங்க ராமராஜா?
இல்லை அந்த இதுக்குள்ள
வீட்டுக்குள்ள இருக்கான்லையா? இன்னும் தெரிய மாட்டேங்குது, டிஸ்பிளே தெரிய மாட்டேங்குது, ஒன்றும் தெரிய கொஞ்சம் மொத்தம் இருக்கிற மாதிரி.
ஏன் எப்படி ஓட்டி மாறுறாங்க, எப்படி அப்படி போறது?
எப்படி நான் எடுக்கிறது? எடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல.
எந்த kabbadi சொன்னா தெரியும்.
கேமரா பிடிக்கிறது ஆங்கிள் இல்லாமல் ஊத்தியா சில்ல பிடிக்கிற மாதிரி இருக்கு, டோட்டலாக பிடிக்கிற மாதிரி இருக்கு. வெயிட் பண்ணி எடுத்துடலாம், எடுத்து போயிடலாம். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி.
ஏன் போட்டு இப்படி பிரிக்கிறாங்க? போய் ஏத்து சிவன் ஏத்து போந்துற போயா.
என்ன இப்படி லாக் பண்ணிட்டாங்க?
போக முடியல, டவர் வேற போ.
வெளியே வரப்போத கொடி
வெளியே வந்துருச்சு, கொடி கொடி வந்துருச்சு,
கொடி வந்துருச்சு. இவரை மட்டும் பிரிச்சு விட்றாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கொடி வந்துருச்சு. போக முடியாது, போக முடியாது, போக முடியாது, போக முடியாது. இரு இரு இரு, ஒரு இடத்துல ஓரம் கட்டிக்கலாம், வெயிட் பண்ணு. இரு, அவ ஓரம் கட்ட போகிறாங்க. இரு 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 இரு, இங்கே பாட்டு, இங்கே பாட்டு, இங்கே பாட்டு, இங்கே பாட்டு. ஏன் திருப்பலாம்? நீ திருப்ப பின்னாடி வா, ரிவேஸ் போ. எடு, அங்கிட்டு போய் அதில் போய் திருப்பி நில்லு. திருப்பி உன் சைடில் இறக்கி நில்லுங்க. மாடு வந்துடுதுல, அங்கிட்டு மாடு வரும், இங்கிட்டு மாடு வரும். அதுக்கு சொல்கிறேன். எடுத்து எடுத்து எடுத்து. மாடு மாடு ஏத்தாப்புல மாடு.
இப்போ ஏன் ஓடிட்டு இருக்கீங்க?
போ போ, மாடு மாடு. ஏய், நீங்க ஒன்று போடுற பட்டு.
மூன்றாவதாக மருந்தூர் நாச்சியார், நான்காவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரைடர். கார் போட்டோம் உருட்டியா மாட்டு வந்து
ஓடி போவா போடு.
எங்க பாப்பா போ கார்லேசா. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன், விழுத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். இரண்டாவதாக மாங்குடி முருகேசன், தென்னங்குடி இளையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன். மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, நரிக்குடி சுப்பையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் சதீஷ். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது. ஐந்தாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். புரட்சி. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன், விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தென்னங்குடி இணைந்து, மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, நரிக்குடி சுப்பையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பாடி பில்டர் நாகராஜ்.
இல்லை ராமராஜ் காணோம்.
மொத்தமே நான் 32 கிலோ தான் இருப்பான். வேகத்தோட இருக்கு, வேகத்தோட இருக்கு. வளைவு வேகத்தோடு கவனம். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர் இணைந்து, இரண்டாவதாக மாங்குடி தென்னங்குடி, மூன்றாவதாக கருப்பூர் நரிக்குடி, நான்காவதாக மருங்கூர் எஸ்பி பட்டணம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன், விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. இரண்டாவதாக மாங்குடி முருகேசன், தென்னங்குடி இளையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன்.
ஏய்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. வரட்டும், முன்னாடி போற பைக் போயா நல்லா இருப்ப. காலையில விட்டது 11 வண்டி, வர்றது 6 வண்டி. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன், விழுத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். இரண்டாவதாக தென்னங்குடி இளையாண்டி அப்பன் விக்ரம் யாழ் நிலவன். மாங்குடி முருகேசன் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
கரண். மூன்றாவதாக மருங்கூர்
இரு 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 இரு.
ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி பாடி பில்டர் நாகராஜ். தற்பொழுது ஐந்தாவதாக முதலாவதாக நாதன்வயல் முன்னாடி போற பைக்கு பின்னாடி இருக்க போய் போயிடலாம் நாசமா போவேன் எடுத்து பந்தயத்தை முட்டிச்சோர் ஆகியா. முதலாவதாக நாதன்வயல் நினைவாக நந்திகா மூன்றாவதாக தென்னங்குடி இளையாண்டி எப்பனா, மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நரிக்குடி சுப்பையா சேர்வை. அனல் பறக்கிற ஓட்டம் 11 வண்டி. எங்க பாப்ப சுதர்சனா, கருத்த கண்ணனா, கரணா? நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக்கொண்டே வருகிறது. முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மார். இரண்டாவதாக தற்பொழுது மருங்கூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது. மூன்றாவதாக தென்னங்குடி இளையாண்டியப்பன் விக்ரம் யாழ் நிலவன் மாங்குடி முருகேசன். நான்காவதாக கொத்தரி கொத்தரி இந்த வாரம். நான்காவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை கருப்பூர் வீரையா சேர்வை. ஐந்தாவதாக ஏம்பகோட்டை கருப்பூர்
போய்க்கலாம் போய்க்கலாம், அட்வான்ஸ் வச்சுங்க.
ஆறாவதாக திருப்புனவாசல் சுப்பையா கோனார். மாடு யாரும் அடைக்கக்கூடாது, மாடு அடைச்சா அறிவிக்க மாட்டேன் பரிசு. வண்டியில் ஏறும் மாடு இறங்குனா பரிசே கிடையாது, அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர், இரண்டாவதாக தற்பொழுது மருங்கூர் எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக தென்னங்குடி மாங்குடி, நான்காவதாக ஏம்பகோட்டை. முதமாடு நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ. நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட்.
கருப்பூரா, திருப்புணவாசலா, ஏம்பகோட்டையா, தென்னங்குடியா? நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர் இணைந்து, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மருங்கூர் இணைந்து,
போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க. என்ன ப்ரோ போ ப்ரோ.
மூன்றாவதாக கருப்பூர் நரிக்குடி இணைந்து, நான்காவதாக திருப்புணவாசல், ஐந்தாவதாக மாங்குடி தென்னங்குடி. 6 வண்டி ஒன்று சேர்ந்துருச்சு. இரண்டாவதாக மருந்தூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது, மூன்றாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை கருப்பூர் வீரையா சேர்வை, நான்காவதாக தற்போது திருப்புணவாசல் சுப்பையா கோணார் நினைவாக சரவணா டிவைடர்.
போய்க்க போய்க்க.
ஐந்தாவதாக தென்னங்குடி மாங்குடி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் எங்க பாப்போம்? சுதர்சனா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, திருமாஞ்சோல பிரகாஷா, கழனிவாசல் பாலசுந்தரமா, கொத்தரி நாகராஜா, கீர்க்கிளைக்காடு எஸ்டிஆர் ராஜமாணிக்கமான நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர்
அண்ணா நீங்க முன்னாடி போங்க.
மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித் சுதர்சன். மிச்சமில்லாத ஓட்டு. இன்னும் அரை மைல இருக்கு.
ஏய் வாயா. போய்க்க போய்க்க போய்க்க.
எங்க பாப்போம்? 10,000 கவரு யாருக்கு? நாதன்வயல் சுதர்சனா, திருமாஞ்சோலை பிரகாசா, கொத்தரி நாகராஜா, மாவிலங்காவில் சுப்பையாவான்னு நீண்ட நெடிய போராட்டம். அட்வான்ஸா வாங்க எல்லாரும். முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி சுதர்சன் ரஞ்சித். இரண்டாவதாக திருப்புண வாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிவைடர்.
நீங்க முன்னாடி போங்க, அங்கதான் போயிருங்க. ஒருத்தரோட போங்க.
பச்சா கமிட்டிக்கு போன் பண்ணி சொல்லுங்க, 6 வண்டி ஒன்னா வருது, 6 பேர் கொடி வாங்கணும், கவனமா நிக்க சொல்லுங்க. எல்லைய கோட்ல இப்பவே சொல்றேன், வீடியோ நண்பர்கள் யாராவது 2 பேர் தெளிவா 2 பக்கம் இறங்கி முன்னாடி போய் எடுக்கணும். வீடியோ கவனமா இருக்கணும் சொல்லிட்டேன். அப்புறம் சொல்லலைன்னா சொல்லக்கூடாது. வீடியோ ரொம்ப கவனமா இருக்கணும். முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
அப்படி நீ அட்வான்ஸாக போய்க்க. நீ கொஞ்சம் அட்வான்ஸாக போய்க்க. ஆ சரி.
இறங்கியாச்சியா கீழே சுதர்சனும் ரஞ்சித்தும்.
ஆ
10,000 கவர் யாருக்குன்னு பாப்போம். இரண்டாவதாக நரிக்குடி சுப்பையா சேர்வை, கருப்பூர் வீரையா சேர்வை பாடி.
ஏய் கொஞ்சம்
மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா.
டேய்
நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது.
இல்லாட்டி நீ முன்னாடி வா, நான் பின்ன அங்கே முன்னாடி போய்க்கிறேன். இங்கே வா.
ஐந்தாவதாக வடக்கு வன்னிச்சிப்பட்டினம் தேசு நினைவாக மாதா டிரான்ஸ்போர்ட் பீர்க்கலைக்காடு செந்தில். ஓடு ஐயப்பன்சாமி எல்லாம் வலிக்கு.
வாங்க தர ஐயா, ஐயா வாங்க ஐயா, எட்டி வாங்க.
முதலாவதாக நாதன்வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகா ஸ்ரீ அவர்களுடைய மாடு.
ரைட்டாக போய்க்க, ரைட்டாக போய்க்க, போய்க்க போய்க்க. ஆ போய்க்க போய்க்க. ஆ போதும் போதும்.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை, நரிக்குடி சுப்பையா சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருப்புணவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டிரேடர். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் எஸ்பி பட்டணம் முகமது. ஐந்தாவதாக வன்னிச்சிப்பட்டினம் மாதா டிரான்ஸ்போர்ட் சேசு நினைவாக. ஓ ஐயா, அவர் ஐயா உரியாராரு குறுக்க? அட நில்லியா. வெள்ளக்கோடு கவனம். 6 வண்டி ஒன்னா வருது. 6 பேர் கொடி வாங்க தயாரா இருந்துக்கங்க. மாடு எல்லாம் ஒன்னா வருது. முதலாவதாக நாதன்வயல் விளத்தூர், இரண்டாவதாக நரிக்குடி கருப்பூர், மூன்றாவதாக திருப்புணவாசல், நான்காவதாக எஸ்பி பட்டணம் மருந்தூர்.
உட்காந்துக்க அப்படியே எல்லாம் அப்படி இறங்க.
வர வர. இரு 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 இரு. Slow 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 slow. போய்க்க போய்க்க போய்க்க.
நாகராஜன் ராஜனே கொடி.
போடு போட்டு மாட்டை புடிச்சு போக.